ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதேருத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ் கி ஜெய். ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத்பாகவதம் கேண்டோ மூன்று, அத்தியாயம் பதினொன்று, அணுவிலிருந்து தொடங்கும் கால கணிதம். பதம் ஒன்று. மைத்ரேய உவாச்ச சரமக சத் விசேஷானாம் அநேகோ அசம்யுதக சதா பரமாணுகு ச விஜ்ஞேயோ நிர்ணாம் ஐக்கிய பிரமோயதக. Word by word meaning. Maitreya உவாச்ச, மைத்ரேயர் கூறினார். சரமக இறுதி, சத் விளைவு, விசேஷானாம் அடையாளங்கள், அநேக எண்ணற்றவை, அசம்யுதக கலப்பற்ற, சதா எப்போதும், பரம அணு பரம அணுக்கள், சக அந்த, விஜ்ஞேயக புரிந்து கொள்ளப்படும், நிர்ணாம் மனிதர்களின், ஐக்கிய ஒன்றாதல், பிரமக தவறாக, யத அதிலிருந்து. டிரான்ஸ்லேஷன். உலக பொருட்களின் இறுதிக்கூறு பிரிக்க முடியாத துகள் என்பதோடு ஓர் உடலினுள் அது உருவாவதும் இல்லை. இதுவே அணு என்று அழைக்கப்படுகிறது. ஓர் உடலுக்குள் அது உருவாவதில்லை. இதுவே அணு என்று அழைக்கப்படுகிறது. அனைத்து வடிவங்களும் அழிக்கப்பட்ட பிறகும் அது எப்போதும் கண்களுக்கு புலனாகாத தனித்தன்மை உடையதாக இருக்கிறது. இந்த அணுக்களின் கூட்டினாலேயே இந்த பூத உடல் ஆனது. ஆனாலும் இது சாதாரண மனிதனால் தவறாக புரிந்து கொள்ளப்படுகிறது. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். அணுவை பற்றிய ஸ்ரீமத் பாகவதத்தின் விளக்கமும் அணுவியக்க கோட்பாட்டின் இன்றைய அறிவியலும் ஒன்றாகவே இருக்கின்றன. கணாதரின் பரமாணுவாதத்தில் இது மேலும் விரிவாக விளக்கப்பட்டிருக்கிறது. நவீன விஞ்ஞானமும் அணுவே இறுதியில் பிளக்க முடியாத கூறாக இருக்கிறது என்றும் அதனாலேயே உலகம் கட்டப்பட்டிருக்கிறது என்றும் ஏற்றுக்கொள்கிறது. ஸ்ரீமத்பாகவதம் அணுவியக்க கோட்பாடு உள்ளிட்ட அறிவின் அனைத்து கூறுகளையும் தன்னுள் கொண்ட ஒரு மிக பெரும் காவியமாகும். அணுவானது என்றும் அழியாத காலத்தின் ஒரு அதிநுட்பமான அமைப்பாகும். பதம் இரண்டு. சத ஏவ பத அர்த்தஸ்ய ஸ்வரூப அவஸ்திதஸ்ய யத் கைவல்யம் பரம மகான் அவிசேஷோ நிரந்தரக. வேர்ட் பை வேர்ட் மீனிங். சதக ஆற்றல் மிக்க தோற்றத்தின், ஏவ உறுதியாக, பத அர்த்தஸ்ய பூத உடல்களின், ஸ்வரூப அவ அவஸ்திதஸ்ய ஊழி இறுதி காலத்தில் கூட அதே வடிவத்தில் இருக்கும். யத் அந்த, கைவல்யம் ஐக்கியம், பரம உயர்ந்த, மகான் அளவற்ற, அவிசேஷோ வடிவங்கள், நிரந்தரக நிரந்தரமானது. டிரான்ஸ்லேஷன். கண்ணுக்கு புலனாகிற இந்த உலகத்தின் இறுதி நிலையாக இருப்பவை அணுக்களே ஆகும். பல்வேறு உடல்களை உருவாக்காது அவை தமது சுய ரூபத்தில் இருக்கும்போது அளவற்ற ஒற்றுமை உடையன என அழைக்கப்படுகின்றது. பூத உடல்களை பொறுத்தவரையில் பல்வேறு வடிவங்கள் நிச்சயம் இருக்கின்றன. ஆனால் அணுக்கள் தாமே ஒரு முழு தோற்றத்தினை உருவாக்குகின்றன. பதம் மூன்று. ஏவம் காலோ அபி அனுமிதக சௌக்ஷ்ம்யே ஸ்தௌல்யே ச சத்தம சம்ஸ்தான புக்தியா பகவான் அவ்யக்தோ வியக்த புக் விபுக. வேர்ட் பை வேர்ட் மீனிங். ஏவம் இவ்வாறு, காலக காலம், அபி மேலும், அனுமிதக அளவிடப்படும், சௌக்ஷ்மியே நுண்மையின் அதாவது சூட்சும, ஸ்தௌல்யே பூத வடிவங்கள் அதாவது ஸ்தூல வடிவம், ச மேலும், சத்தம ஓ சிறந்தவனே, சம்ஸ்தான அணுக்களின் கலப்பில், புக்தியா சலனத்தினால், பகவான் முழுமுதற் கடவுள், அவ்யக்தக வெளிப்படாதது, வியக்தபுக் பௌதீக அசைவுகள் அனைத்தையும் கட்டுப்படுத்துகின்றன கட்டுப்படுத்துகின்ற, விபுக சிறந்த சக்தி. டிரான்ஸ்லேஷன். அணுக்களின் இணைப்பினால் ஆகிய உடல்களின் வளர்ச்சியினை அளப்பதன் மூலம் ஒருவன் காலத்தை கணக்கிடலாம். காலமே அனைத்துமான முழுமுதற் கடவுளான ஸ்ரீஹரியின் சக்தியாக விளங்குகிறது. அவர் இந்த புற உலகின் பார்வைக்கு புலனாகாதவராக இருந்த போதிலும் உலக அசைவுகள் அனைத்தையும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே கட்டுப்படுத்துகிறார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத்பாகவதம் கேண்டோ மூன்று அத்தியாயம் பதினொன்று அணுவிலிருந்து தொடங்கும் கால கணிதம் என்ற தலைப்பில் பதங்கள் ஒன்று இரண்டு மூன்றுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரைகள் இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.